நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி நம்ம சொல்ல போகிறோம். சனி இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு 29/3/2025 மீனம் சென்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த சனி பகவான் மீனத்தில் 2.5 ஆண்டு காலம் இருப்பார் சுமார். இந்த 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் மீனத்தில் இருந்து 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா வயதுக்கு ஏற்ற ஒரு பலனை கொடுப்பார். இப்போது ஏழரை சனி நடக்குதுன்னா 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள், அதாவது படிப்பில் கவனம் இருக்காது, மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது செஞ்சுட்டு போவோம். ஆனால் ஃபஸ்ட் ரவுண்டு ஒஸ்ட்டு ரவுண்டுன்னு சொல்லணும், second round always best round. Tension இருக்கும், இருந்தாலும் ஜெயிப்பாங்க. கடைசியில் வாழ்க்கையை செம்மைப்படுத்திட்டு போகும், சீர்படுத்திட்டு போகும்னு சொல்லணும். ஆனால் இந்த சனி பெயர்ச்சினாலே ஜனங்களுக்கு ஒரு பெரிய அலர்ஜி தாங்க. இப்போது குரு பெயர்ச்சி இதெல்லாம் வந்ததுன்னா அந்தளவுக்கு ஜனங்க ஒரு பயம் அவங்கக்கிட்ட இல்லை. ஆனால் சனி பெயர்ச்சினால ஐயோ சனி ஜாதக என்னுடைய ராசிக்கு எங்கெங்கே வராரு, ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரா, ஏதாவது கெடுதல் பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது ஜனங்கக்கிட்ட. அதாவது சனி பகவான் சனி பகவானுடைய நிலை, சனி பாதித்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து கர்மகாரகன், தொழில்காரகன், உத்தியோகக்காரகன்னு பேர். அப்போது வேலையில் ஒரு சுவராசி இருக்காது சனி பாதிச்சா. சனி நீச்சம் அடைஞ்சாலோ மற்ற கெடு தீய ஸ்தானங்களில் போய் அமர்ந்தாலோ அப்படின்னு. அதே நேரத்தில் மன அழுத்தத்தை கொடுக்கும், மற்றபடி நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளை தரும். இந்த சனி பகவான் முதல் ரவுண்டு படிப்பை கெடுக்கும்னு சொன்னோம் இளம் பிராயத்தில் வந்து. ரெண்டாவது ரவுண்டு 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் இருந்தாலும், பரபரப்பு இருந்தாலும், மன உளைச்சல் இருந்தாலும், டார்ச்சர் இருந்தாலும் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய தருணம். கடைசி 2.5, 5, 7.5 வருஷத்தில் 5 வருஷம் டென்ஷனாக இருப்பாங்க, கடைசி 2.5 வருஷம் சாதிப்பாங்கன்னு சொல்லலாம்.
ஆனால் மூணாவது சுற்று ஒரு 50 வயசு 55 வயசுக்கு மேலே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உடலை பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி இந்த சனிக்கு பிரீத்தி பண்ணிக்கிறது நல்லது. சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது இந்த சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் அதிகபட்சமாக அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலை. சனி மந்தன்னு ஒரு பேர் இருந்தாலும் எடுத்த உடனே ஒரு ஆட்சி, அதாவது சனி தசை நடந்தாலோ இல்லை ஏழரை சனியில் கொடுக்கணும்னு நினச்சாலோ எடுத்த உடனே கொடுத்துட மாட்டார். ரொம்ப சோதனைகளை கொடுத்து பிறகு தான் தருவார். சனி தசை நடக்கிறவங்க யோக தசையாக இருந்தால் கூட பார்த்தா எடுத்த உடனே அவங்களுக்கு பலன் கிடைக்காது. படிப்படியாக தான் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் இங்கே இந்த ஆண்டு ராசியில் இருக்கார். இந்த மிதுன ராசிக்கு பொறுத்தவரையிலையும் மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமா பாதகமா? இப்போ சனி பகவான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்தார். இப்போ 9ல் இருக்கிறத விட 10ல் இருக்கிறது உண்மையிலேயே நல்லது தான். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் தொழில் காரகன் இருக்கிறார். சனி பகவான் 10ல் இருக்கும் பொழுது தொழில் வந்து அந்த ஏனோ தானோன்னா தொழில் பண்ண மாட்டாங்க. இது என்னங்க சரிப்பட்டு வரல, இதை விட்டு வேறு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாங்க அப்படின்னு வேறு ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை உத்தியோகம் பண்ணுறது, உத்தியோகத்தில் ஒன்றும் வருமானம் இல்லை, தொழிலுக்காவது போயிடலாமா, தொழில் எதாவது ஆரம்பிக்கலாமான்னு தொழிலுக்கு வருவாங்க. இல்லை தொழில் வேணான்னு இழுத்து மூடிட்டு உத்தியோகத்துக்கு, அதாவது ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். அவங்க வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்திட்டு போகும். தொழில் பண்ண போறியா, உத்தியோகம் பண்ண போறியா? உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் ஜோசியரை அணுகி உத்தியோகம் பண்ணணும்னா உத்தியோகம், தொழில் பண்ணணும்னா தொழில் அப்படின்னு கண்டிப்பாக இந்த சனி பகவான் ஒரு செம்மைப்படுத்திட்டு போகக்கூடிய, அதுவும் 10ஆம் இடத்து சனி பகவான் அப்படின்னாக்கா அதிகமான உழைப்பு. எப்பவுமே ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா முதல் 4-5 வருஷம் டைட்டாக இருந்ததுங்க, சரியான வேலைங்க அப்படின்னுவாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துக்கு போகிறவங்க கூட பாருங்கள், முதல் 2-3 வருஷம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுபோல் இந்த சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னு சொன்னாலே எந்த ஒரு ராசிக்கும் 10ஆம் இடத்துக்கு சனி வந்தால் தொழில் வந்து ஸ்திரத்தன்மை ஏற்படும், உத்தியோகத்திலையும் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். என்ன அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். இந்த மேனா மினிக்கே அந்த 8 ஹவர் டியூட்டி பார்த்துட்டு வர்றது, இல்லை கையெழுத்து போட்டு வெளில வந்துடுறது, கேன்டீனுக்கு போயிடுறது அப்படின்லாம் கிடையாது. ஒரு 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் இல்லை 12 ஹவரும் வேலை வாங்குவார். சொந்த தொழில் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா அது என்னன்னே தெரியலிங்க, காலையில் 7 மணிக்கு போனால் ராத்திரி 10 மணிக்கு தாங்க வராரு அப்படின்ற அளவுக்கு சொந்த தொழிலையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இன்புட்டு. அப்போ இன்புட்டு இருக்குது, தொழிலையும் இருக்குது, உத்தியோகத்தில் இருக்குதுன்னு சொன்னால் அப்போது அதுக்கு தகுந்த அவுட்புட்டு கிடைக்கத்தானுங்க கிடைக்கும். நிச்சயமாக வந்து பெய்வரத்த கூலி தரும்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ அதிகப்படியான உழைப்பு இருக்குன்னு சொன்னால் அப்போ கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு லாஸுக்கு வழி இல்லை. நிச்சயமாக ஓரளவுக்கு சம்பாத்தியத்தை கண்டிப்பாக சனி பகவான் கொடுத்தே தீருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த 2.5 ஆண்டு காலமும் 10ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். அதாவது உத்தியோகக்காரகன், தொழில்காரகன். அப்போ இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் நான் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கேன் அப்படின்னு யாரும் இந்த 2.5 வருஷம் சொல்லவே முடியாது. ஏதாவது அவங்க தொழிலுக்கு போகணும்னா தொழிலுக்கு அனுப்பிச்சிடுவார், உத்தியோகத்துக்கு போனால் உத்தியோகத்துக்கு அனுப்பிச்சிடுவார். Busy schedule. பையன் சும்மா சுற்றிக்கிட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு நேரமே இல்லை, வந்து சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லை, உறங்கிறதுக்கு நேரம் இல்லை, அவ்வளோ பிஸி ஷெட்யூலில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சனி பகவான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார். அப்போது 10ஆம் இடம் சிறப்பாக வலுவாயிடுது. அப்போ சாதகம் தானா? கண்டிப்பாக இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பெயர்ச்சி சாதகமான பெயர்ச்சி தான். ஏன்னா புதன் சனி நண்பன், நிச்சயமாக சாதகமான ஒரு நிலை தான். இப்போது இந்த சனி பார்வை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் 3ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ 12ஆம் இடம்னா என்னங்க? அயன சயன போகம். ஏற்கனவே அதிகமாக வேலை செய்கிறீங்களா, வீட்டுக்கு வந்து படுத்தாலும் தூக்கம் வராது. அந்த மன உளைச்சல், மன அலுப்பு இதெல்லாம் இருக்குமில்ல. ஏற்கனவே கம்மியாக தான் படுப்பீங்க, இல்லை லெஸ் டைம் தான் உங்களுக்கு, அதிகமான நேரம் இருக்காது. அப்படியும் உங்களுக்கு தூக்கம் வராது. வேலை வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, டென்ஷன், பரபரப்பு இதெல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி செலவினங்கள் ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் அசுப செலவும் இருக்கும், சுப செலவும் இருக்கும்.
அது என்ன செலவுன்னு பார்க்கலாம். அப்போ உங்கள் 12ஆம் இடம். அடுத்தது உங்களுக்கு 4ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய்க்கு அடிக்கடி இந்த 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு போயிட்டு அழைச்சிட்டு போய் செலவு பண்ணுவீங்க. அதுதான். இல்லை தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, தாய் மாமன் வழியில் இருக்கிறவங்க உறவில் இருக்கிறவங்களுக்கும் கருத்து வேறுபாடு. இந்த வண்டி வாகனங்களை வச்சு இப்போ பர்சனல் யூஸ் இருக்குது, ஒரு 2 வீலரோ 4 வீலரோ வச்சுருப்பீங்க, அது கூட உங்களுக்கு இப்போ செலவு வைக்கும், அது உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் வாகனத்தை வச்சு பொழப்பு நடத்துகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சவாரி கிடைக்குதோ இல்லையோ செலவு வைக்கும். பாதியில் போய் பழுதாகி நின்று போயிடும், அது மன உளைச்சல் ஏற்படும், செலவு ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும், படித்தா தான் சாதிக்க முடியும், பாஸ் பண்ண முடியும். அடுத்தது சனி பகவான் 10ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வருமா? வரும். நண்பர்கள்கிட்டையும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வருமா? நண்பர்களும் எதிரியாக மாறுவார்கள், உறவினர்கள் உதாசீனப்படுத்துவார்கள். இப்படி டோட்டல் சமூகமே உங்களை வெறுக்கக்கூடிய ஒரு நிலை. அதாவது ஒரு தினுசாக பார்ப்பாங்க. சென்றமிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஆப்போசிட்டாக சென்றமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்ற அளவுக்கு ஆயிடும். இது சனி பகவானுடைய ஸ்தான பலம், பார்வை பலம் பார்த்தோம். இப்போ இந்த 2.5 வருஷம் இது நடக்கும்னு நம்ம சொல்கிறோம். இந்த 2.5 வருஷத்துக்கு மற்ற கிரகங்கள் இருக்குங்க, அவங்க அவங்க வேலையை செய்ய மாட்டாங்களா? அப்போ அவங்க நல்லா செஞ்சாங்கன்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தானே அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு பகவான் ராசியில் இருக்கார், ஜென்ம குரு நிச்சயமாக அது நல்ல பலன் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜென்ம குரு வந்து தான் ராமரே வனவாசம் போனார். அப்போது குரு வந்து பார்வை பலம் நல்லது நடக்கும். அப்போ பார்வை பலம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்குது. 9ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு வந்து உட்காந்துக்கிறார். அவர் 1.5 வருஷம் இருப்பார். அப்போ 1.5 வருஷம் அந்த ராகுவை குரு பார்க்குறாருன்னா அவர் ராகு 9ஆம் இடத்துல நல்ல பலனை செய்யறதை விட அதிக கெடு பலனை செய்யக்கூடிய இடம் ராகுக்கு உகந்த இடம் இல்லை. அப்போது 9ஆம் இடம் கெடு பலனை செய்யணும். அப்போ குரு பார்வையில் இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு அவர் கெடு பலனை பண்ண முடியாது, ஓரளவுக்கு நல்ல பலனை தர வேண்டிய சூழ்நிலை. 3ல கேது சூப்பர் அருமையான 3ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் அமரணும். அப்போ கேது பகவான் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நிலை. இப்போது அடுத்தது இந்த குரு பகவான் ஒரு வருஷம் பார்த்தா அடுத்த வருஷம் அவர் கடகத்துக்கு போயிடுவார், உச்சநிலை பெறுகிறார். ஆனால் அவர் பாதகாதிபதியும் கூட. இந்த மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி அப்படின்னு சொல்லணும். அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாக ஒரு சாதகமான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். நல்ல அற்புதமான ஒரு நிலைங்க சனி பெயர்ச்சி. 10ல் சனி வர கொடுத்து வைக்கணுங்க. தொழில் அமையும். சும்மா வீட்டில் சும்மா உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு வேலை நிச்சயமாக அவங்க வேலைக்கு போகணும், தொழில் பண்ணணும், பிஸி ஷெட்யூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விடுவார். இந்த 2.5 வருஷமும் நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக சாதிக்க முடியும், நல்ல சம்பாத்தியத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ராகு கேதுக்கள் ஆண்டு கிரகங்களை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். சனி மந்தன்னு ஒரு பேர், அதுவும் 10ஆம் இடத்துல போய் இருக்குன்னு சொன்னால் தொழில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக பண்ணுவீங்கன்னு சொல்ல முடியாது, சுறுசுறுப்பாக பிக்கப் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸ்லோவாக தான் பிக்கப் ஆகும். எந்த ஒரு தொழிலும் ஆரம்பிக்கும் போது ஸ்லோவாக தான் இருக்கும், அப்புறம் தான் ஸ்பீடு பிடிக்கும். அதுவும் 10ஆம் இடத்துல சனி இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் அதிகப்படியான உழைக்கிறீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் வந்துடும். 8 ஹவர் வேலை பார்க்குற சுறுசுறுப்பு வேறு, 10 ஹவர் வேலை பார்க்கும்போது சுறுசுறுப்பு எங்கே இருக்கும்? இருக்காது. அதனால் சனி பகவான் பொறுத்த வரையிலையும் சனிக்கு வழிபாடு செய்யுங்க, சனி பகவானை வணங்குங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு அப்படின்னா கூட அது 10ஆம் இடம் தான். அது இல்லை முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு பார், வயசுக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுப்பார். அப்போது ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. யாராக இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். படிக்கிற பிள்ளைங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், வேலைக்கு போகிறவங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாக சாதகமான சனி பெயர்ச்சி தான் என்று உறுதியாக சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.